Thendrale Mella Pesu என்ற எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான அதிரடியான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். ரிஷி அந்த ரம்யாங்கிறவங்கள காரில் துரத்திக்கிட்டே போகிறாங்க. கடைசியில் இடித்து கீழே தள்ளி விட்டுறாங்க. நீ எனக்கு நிறைய பணம் கொட்ட போகிற ஒரு ஆள் அப்படின்னு சொல்லிட்டு உன் பேர் ரம்யா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு லட்சுமி அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க வந்து கீழே விழுந்ததுக்கப்புறம் மயக்கத்தில் இருக்காங்க. ஒருத்தவங்க வந்து ஆட்டோவில் காப்பாற்றி கூட்டிகிட்டு போகிறாங்க. அதை பார்க்குறாரு. ஆனால் யாருன்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி குழப்பத்தோட போய் ஹாஸ்பிட்டல்லையும் விசாரிக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தா வந்து அவங்க அந்த மாதிரி ஹாஸ்பிட்டலில் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்க அங்கே வந்து பார்த்தோம்னா அவங்க அம்மா தேவி அவங்களும் இருக்கிறாங்க. இப்போ டாக்டர்கிட்ட வந்து கேட்கும்போது அவங்க அந்த மாதிரி கோமா ஸ்டேஜில் இருக்காங்க, எப்போ கண் முழிப்பாங்கன்னு சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. டாக்டர்கிட்ட ரிஷியும் விசாரிக்கிறாரு. இப்போ அந்த தேவி அம்மா இருக்காங்களா அவங்கள்ட்டையும் வந்து பேசுகிறாங்க. அவங்க வந்து உங்களை பார்க்க தான் ரம்யா வந்தா சார், இந்த மாதிரி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி அவங்க பாவம் அவங்களுக்கு புரியல, யதார்த்தமாக அவங்க பேசுகிறாங்க. இருந்தாலும் ரிஷி ரொம்ப கெட்டத்தனமாக பேசிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. இங்கே பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ ரிஷிக்கு வந்து அந்த அந்த கல்யாண ஏற்பாடு நடக்குது. இப்போ Ilamathi க்கு வந்து நலுங்கு ஏற்பாடுக்கு எல்லாம் உட்காந்துருக்குறாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னாக்கா Ilamathi அவங்க அப்பாட்ட பேசி ரிஷி அதான் இவர்கிட்ட பேசணும்னு பரமன்ட்ட பேசணும்னு பேசி பார்க்குறாங்க. ஃபோன் அடித்து அவங்க எடுக்கல. இருக்கப்பா நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் எல்லாத்தையும் அவங்க அப்பா வந்து பேசிகிட்டு இருக்கும்போது நேராக வந்து கலாமா கிட்ட ஃபோன் வாங்கி இப்போ பரமனுக்கிட்ட பேசுகிறாங்க. Paraman ஃபோன் எடுத்து பேசுகிறாரு. இப்போ இந்த மாதிரிலாம் பேசி நீ கண்டிப்பாக வந்தாகணும்னு சொல்லி நிறையா பேசுகிறாங்க. ரொம்ப க்யூட்டாக பேசுகிறாங்க. Paraman எப்பவும் போல் கொஞ்சம் கோவமாக தான் பேசுகிறாரு. ஏன்னா அவருக்கு விஷயம் புரியாதுல்ல, அதனால். ஆனால் திடீர்னு பார்த்தோம்னா ஃபோனை கட் பண்ணாமல் கலாமாட்ட கொடுத்துட்றாங்க. மிச்சத்தையும் Paraman பேசுகிறாரு. நான் உன்னை லவ் பண்ணுறேங்கிற விஷயத்த சொன்னேன், நீ பதில் சொல்லவே இல்லை அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு அப்படியே இது பண்ணுறாரு. அதெல்லாம் கலாமா தான் கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் Ilamathi சொல்லிட்டதுனால Paraman வந்து சரி போகலாம் அப்படிங்கிற மாதிரி கிளம்பி அங்கேருந்து வராங்க. இப்போ பார்த்தா கொஞ்ச நேரத்தில் பரமனும் வந்துடுறாங்க. ரிஷி கூட பேசிட்டு அவங்க கூட ஒரு மாதிரி காமெடி கலாட்டா சண்டை நடக்குதுன்னு வச்சிங்களேன். இந்த மாதிரிலாம் நடந்துட்டு இருக்கு. ஆனால் இதை பார்க்குற கலாமாவுக்கு ரொம்ப பயமாக இருக்குது. அவங்க ரெண்டு பேர்த்தையும் வந்து பத்திரமா பார்த்துக்கணும், எதுவும் சொல்லிவிடுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா Ilamathi வந்து பரமன்ட்ட பேசுகிறாங்க. இப்படியா நடந்துகிட்டு இருக்கும்போது சம பெரிய ஒரு கதையில் ஒரு விஷயமா பார்த்தா இப்போ ஏற்கனவே ரிஷி வந்து அந்த அதாவது ரம்யான்னு ஒருத்தவங்களை தள்ளி விட்டாங்களா, அம்மா தேவி இருக்காங்களா, அவங்க பார்த்தா Ilamathi யை தேடி இதே ஃபங்க்ஷனுக்கு வராங்க. இந்த மாதிரி வந்ததுமே பார்த்தா ரிஷிக்கு ஒரே பதட்டமாயிடுது, என்ன ஏதுன்னு Ilamathi யை தேடுறாங்க. அதுக்கப்புறம் Ilamathi ரூமில் இருக்காங்கன்னு அவங்க போய் என்ன பேசுகிறாங்கன்னு சொல்லி ஒளிஞ்சிருந்து ரிஷி கேட்குறாங்க. இப்போ தான் தெரியுது Ilamathi தான் அந்த ரம்யாவை காப்பாற்றுனது அப்படின்னு. அடுத்து பார்த்தோன்னா அவங்க கண் முழிச்சிட்டாங்க, அதாவது அவங்க அசைவு வந்துருச்சு, அவங்க கண் முழிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் விஷயம் சொன்னதுமே Ilamathi ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அடுத்து பார்த்தா Ilamathi யோட அம்மாவும் வந்து காந்திமதியும் நல்லா அவங்கள்ட்ட பேசுகிறாங்க, சந்தோஷமாக பேசுகிறாங்க. இதெல்லாம் பார்க்குற ரிஷிக்கு ரொம்ப பெரிய ஒரு பயமாயிடுது. அஜ்ஜோ இவங்க உண்மை தெரிஞ்சிச்சுன்னா என்ன ஆகுமோ அப்படின்னு. சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் பத்திரிகையெல்லாம் கொடுக்குறாங்க. இதெல்லாம் வாங்கிட்டு வெளியில் போகும்போது ரிஷியும் பார்த்துடுறாங்க. அப்போ ரிஷியை பார்த்ததுமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இவர் தான் இந்த மாதிரிலாம் காப்பாற்றினாரு, எப்படி என்ன ஆகுதுன்னு தெரியாமல், அதாவது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக ரெண்டு பேருமே காப்பாற்றிட்டீங்க என் பொண்ணோட வாழ்க்கையில் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு போகிறாங்க. ஆனால் உண்மை தெரிஞ்சதுக்கப்புறம் தான் இவங்க சொல்லி உண்மை சொல்லி தான் இந்த கல்யாணமே நிற்கும். அது வரைக்கும் பார்த்தோம்னா கல்யாணம் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் அதாவது எல்லா விஷயமும் வந்து ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா கலாமாவும் இதுக்குள்ளார இறங்கி இருக்கிறதுனால பரமன்ட்ட வந்து Ilamathi யை பேச விட மாட்டாங்க. இப்போ பரமனையும் Ilamathi கிட்ட பேச விடாமல் ரிஷி பார்த்துக்குவாங்க. அப்படி அதனால் கல்யாணம் வரைக்கும் போயிடும். கடைசி நேரத்தில் இவங்களுக்கு இந்த உண்மை தெரிஞ்சு அந்த பொண்ணு அங்கே ரம்யா இருக்காங்கல்ல, அவங்க உண்மையை சொல்லி தான் இது கல்யாணம் நிற்கும்னு வச்சுங்களேன். இது நம்ம சஸ்பென்ஸை பற்றி பேச வேணாம். அடுத்து ரிஷி வந்து அப்படியே பதட்டத்திலே இருப்பாங்க. ஆஹா நம்மளை சுற்றி இவ்வளோ விஷயம் நடந்திருக்கு, எப்போ என்ன உண்மை தெரியுமோ தெரியலையேன்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அதோட பார்த்தா இன்றைக்கான எபிசோட் ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காக முடிச்சிருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.